வங்கக்கடல்ல புயல் உருவாக வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு இந்திய வானிலை மையம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான் இப்ப எல்லாராலையும் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. என்னங்க புயலா மாறும் புயலா மாறும்னே சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அப்ப அவ்வளவுதானா, அப்ப மழையெல்லாம் கிடையாது, அப்ப ஒண்ணும் கிடையாது, இடத்த காலி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க சொல்லுவீங்க. அதாவது நான் சொல்றதை தெளிவா கேளுங்க. இது இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா புயலாக மாறும் மாறும்னு சொல்லி எல்லா பக்கமும் இதுக்கு வந்து பெயர்லாம் வைக்கப்பட்டு ஃபெங்கால் அப்படிங்கிற ஒரு பெயர்லாம் வைக்கப்பட்டு இதுக்கு எல்லா பக்கமும் நியூஸா போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இப்ப திடீர்னு நம்மளுடைய இந்திய வானிலை மையம் இது புயலாக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதற்காக சொன்னாங்க? இதனால வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய ரெட் அலர்ட்லாம் வாபஸ் வாங்கிடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எதுவுமே வாபஸ் வாங்க மாட்டாங்க. அவங்க முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து தற்போதைய நிலையில ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீடிச்சிட்டு இருக்கு. இது மேலும் வலுவிழந்து கரையை கடக்கும் போது வெறும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமா கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அதை அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அறிக்கையை படிக்கிறேன், நல்லா தெளிவா கேட்டுக்குங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில நிலவி வந்த நிலவி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இதுவரைக்கும் சுத்தமா நகரவே இல்லை, நகராமையே அங்கேயே இருந்துச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஆறு மணி நேரத்துல பத்து கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து வருகிறது. அது மட்டும் இல்லாம இது இப்ப பார்க்கும்போது திரிகோணமலையிலிருந்து வடக்கு வடகிழக்கே இருநூறு கிலோமீட்டர் தொலைவிலும், அதுக்கப்புறம் நாகையிலிருந்து கிழக்கு தென்கிழக்கே வந்து முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து தென்கிழக்கே நானூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தென்கிழக்கே நானூத்தி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நீடிச்சிட்டு இருக்கு. இது தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய வழித்தடத்துல எல்லாம் மாற்றம் இல்லை. இது தொடர்ந்து நம்மளுடைய சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் நெருக்கமா தான் வரப்போகுது. ஆனா மழை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக, காற்று கிடையாது. நீங்க திடீர்னு புயலாக மாறாது, அப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ம அப்பெல்லாம் மழையெல்லாம் கிடையாது, அப்ப ஒண்ணுமே கிடையாது அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு நிகழ்வு தான் நமக்கு எப்பவுமே பலத்த மழையை தரும். நான் என்னடா பயமுறுத்துறேன்னு சொல்ல வேணாம், நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. ஒரு புயல் வந்துச்சுன்னா அது ரொம்ப ஒரு ஒரே இடத்துலதான் சுழற்சியா இருக்கும். அந்த புயல் வரக்கூடிய இடத்துலதான் மழை இருக்கும். ஆனா இது தாழ்வு மண்டலம்னா விரிவடைந்து காணப்படும். விரிவடைந்து காணப்படுறதுனால நிறைய மேகக்கூட்டங்கள் வந்து நமக்கு மழை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சரியா? அதனால நீங்க வந்து அவ்வளவுதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்லாம் நினைக்க வேணாம். அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, இப்ப வந்து இன்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதி இது டீப் டிப்ரெஷனாக, அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கு. இது நாளைக்கும் டீப் டிப்ரெஷன், நாளைக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தான். நாளைக்கு இது வந்து பாத்தீங்கன்னா நாளை இரவெல்லாம் இது வலுவிழக்க கூட வாய்ப்பு இருக்கு. வலுவிழந்து நாளை மறுநாள் நவம்பர் முப்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா மேலும், அதாவது மேலும் இது வந்து பாத்தீங்கன்னா வலுவிழக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இது கரையை கடக்கும் போது ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா வலுவிழந்து தான் கரையை கடக்குது, அதனால அச்சம் தேவையில்லை. சரியா? அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்தி.
மழையிலலாம் அவங்க ரெண்டு ரெண்டு நாளைக்கு ரெட் அலர்ட் கொடுத்தாங்க, அதுலலாம் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நாளைக்கு ரெட் அலர்ட் தான், நாளை மறுநாளும் ரெட் அலர்ட் தான், ரெண்டு நாளுமே ரெட் அலர்ட் உண்டு. சரியா? அதுலேயும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால நீங்க நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், மழையிலலாம் ஒரு பிரச்சனை இல்லை, மழை பெய்ய தான் போகுது, நாளைக்கு மழை உண்டு. ஆனா இது காற்று காற்று தான், காற்று வீசணும்ல, அந்த புயல் வந்தாதான் காற்று ரொம்ப தீவிரமா இருக்கும். இப்ப புயல் உருவாகாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப அதை பார்த்தெல்லாம் நம்ம ஒன்றும் ஐயோ மழை இருக்காது அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பா மழை இருக்கும். சென்னைக்கு உறுதியாக நல்ல மழை, தீவிரமான மழை. இப்ப இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், தா காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வந்தாதான் நல்ல மழை. புயலாக வந்துச்சுன்னா புயல் வர்ற இடத்துல காத்து மட்டும் அடிச்சு மழையும் பெஞ்சு அந்த இடத்துல மட்டும் பெஞ்சிட்டு போயிடும். இது வந்து ஒரு நல்ல ஒரு மழை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இது இருக்க போகிறது, வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க இதை பார்த்து ஒன்றும் குழம்பிக்க வேணாம், அப்ப நமக்கு முடிஞ்சு போச்சு அப்படின்னு. சரி, இப்ப இதனுடைய பாதை என்ன? நம்ம இந்திய வானிலை மையம் இப்ப இது புயலாக உருவாகாதுன்னு சொல்லிட்டாங்க. இது கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா மகாபலிபுரத்துல இருந்து அதுக்கப்புறம் நம்முடைய காரைக்காலுக்கு இடைப்பட்ட பகுதி, இது ஒரு பாண்டிச்சேரிக்கு நடுவுல போகும்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய கணிப்புல இருந்து நான் மாறவே இல்லை, இப்போ வரைக்கும் உறுதியா இருக்கேன். எங்க வருது? செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வருது, மாற்றமே இல்லை. கோபியோடைய அறிக்கை உண்மையா கரெக்டான அறிக்கையா தான் இருக்கும். நீங்க வேணா பாருங்க, இது நெருக்கமா கொஞ்சம் கொஞ்சமா இது வந்து செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு மாவட்டத்துலதான் இது கரையை கிடக்கும். ஏதோ ஒரு பகுதியில செங்கல்பட்டுடைய தெற்கு, அதாவது தெற்கு பகுதியா இருக்கலாம், வடக்கு பகுதியா இருக்கலாம். ஆனா இது கண்டிப்பாக சென்னைக்கு மிக அருகில் வந்து நல்ல மழையை கொடுக்கும். மழையை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க, ஒரு புயல் உருவாகாதுன்னா ஒரு புயல் எப்படி உருவாகும் உங்களுக்கு தெரியுமா? ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியெல்லாம் அதுக்கப்புறம் மொத உருவாகிற ஸ்டேஜ் என்னன்னா வெறும் காற்று சுழற்சி. ஒரு காற்று சுழற்சி உருவாகும். அதுக்கப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறும். காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு அப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறும். அதுக்கப்புறம் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறும். அதுக்கப்புறம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறும். அதுக்கப்புறம் அது புயலா மாறும். இப்ப அது இருக்கக்கூடிய ஸ்டேஜ் என்ன? ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இது புயலா மாறல, அவ்வளவுதான். இப்ப ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்டேஜ். இதனால வந்து பாத்தீங்கன்னா இது புயலாக மாறினாதான் மழை பெய்யும் அப்படின்லாம் ஒண்ணு கிடையாது. சரியா? நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, நல்லா தெளிவா புரிஞ்சுக்குங்க. மழையெல்லாம் இருக்கு, ரெண்டு நாளைக்கும் மழை கண்டிப்பா இருக்கு, இரண்டு நாட்களுக்கும் இருக்கு, டிசம்பர் ஒன்றாம் தேதியும் இருக்கு, டிசம்பர் இரண்டாம் தேதியும் இருக்கு. நீங்க வேணா பாருங்க, காலை விடிந்ததும் வானிலையில் பல மாற்றங்கள் நிகழும். நாளை ஒரு பலத்த மழை கண்டிப்பாக படிப்படியாக, காலையில பொழுது விடிஞ்சோனே இல்லை இல்லைன்னு நீங்க கேட்கக்கூடாது. கொஞ்சம் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழையுடைய தீவிரம் அதிகரிக்கும், படிப்படியாக அதிகரிக்கும், தொடர்ந்து அதிகரிக்கும், தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து நாளை தொடங்கக்கூடிய மழை நாளை மறுநாள் முப்பதாம் தேதி வரைக்கும் தொடர் மழையாக இது கரையை கடக்கும் வரை இருந்து கொண்டே இருக்கும். இது நம்ம கரையை கடக்கும் இடம், நம்மளுடைய இடம் வந்து பார்த்தீங்கன்னா இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல கரையை கடக்க போகுது. தொடர்ந்து இது வந்து மேற்கு நோக்கியே பயணித்து வேலூர், கிருஷ்ணகிரி வழியாக அந்த பக்கம் போய் அரபிக்கடல்ல இறங்க போகுது. பார்ப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வேற ஏதாவது ஒரு அப்டேட் வந்துச்சுன்னா நான் சொல்றேன். நன்றி, thank you, bye.